Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி ஒரு சின்ன விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஊரில் ஃப்ரெஷ் இறால் கிடச்சிச்சு, நான் வாங்கியிருக்கிறேன். இந்த இறால் வந்து அரை கிலோ இரநூறுபா. நான் மார்னிங் வந்து ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன், எதுவும் வரல. அப்புறம் சரி கருவாட்டு குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அப்புறமேல பார்த்தா இறால் கிடச்சதுக்கப்புறம் வாங்கிட்டேன். பாதியை எடுத்து வச்சுட்டேன். பாதியை தான் நான் இப்போ வந்து பிள்ளைகளுக்கு பொரிக்க போகிறேன். நான் வந்து பெப்பர் போட்டு பொரித்து கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கருவாட்டு குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், வெந்தயம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமா கத்திரிக்காய், அப்புறம் வந்து கருவாட்டு துண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பாபா மீன் மசாலா பொடி, வீட்டு மீன் மசாலா பொடி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம்ல புளி, அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு புளி சேர்த்துக்குங்க. நான் வந்து கருவாட்டு குழம்புனா எப்போவுமே உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே போடுவேன். மீன் குழம்புக்கு தான் ஏதாவது ஒரு காய் சேர்த்துக்குவேன். இன்றைக்கி வந்து நம்மள்ட்ட கத்தரிக்காயும் முருங்கைக்காயும் இருந்துச்சு, நான் ரெண்டும் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பசங்களுக்கு வந்து இறாலை வந்து பெப்பர் போட்டு பொரித்து கொடுத்தேன், சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி. நான் இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, எக்கு சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன், ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். தேவைன்னா ஃபுட் கலர் சேருங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. நான் சும்மா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் ஒரு கலருக்காக. ஒரே ஒரு கிழங்கு தான் கருணக்கிழங்கு இருந்துச்சு, அதை மட்டும் நான் வந்து விசிலில் போட்டு எடுத்து நான் போட்டிருக்கேன். ரெண்டு கிழங்கு இருந்துச்சு, கால் கிலோ வாங்கியிருந்தேன். ஒரு கிழங்கு வீணாக போயிடுச்சு, ஒரு கிழங்கு இருந்துச்சு, அதை மட்டும் தான் நான் சேர்த்துருக்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி குழம்பு. ரொம்ப நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கருணக்கிழங்கு அவிச்சதையும் சேர்த்து ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லெமனும் சேர்த்துக்குங்க. லெமன் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிக்கனுக்கு என்னென்ன சேர்ப்போமோ அதே மாதிரி தான் நான் எல்லாமே சேர்த்து அதை வந்து இறால் பொரிப்பேன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கும்போது. ஓகே, இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளவுதான், இன்றைக்கி தான் நம்ம வீட்டு லஞ்சு. யாருக்கெல்லாம் அந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.